அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. யூகே நாட்டில் உங்களுக்கு தெரியும், யூகே அரசாங்கம் அங்கத்தைய வருமானம் குறைந்தவர்கள், வேலை தேடுபவர்கள், இன்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்க, இப்படி கஷ்டப்படுறவங்களுக்குன்னு சொல்லி கொடுக்குற ஒரு சலுகைன்னு சொல்லலாம். இப்போ பிரான்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி, கனடா அரசு கொடுக்குற மாதிரி யூகேல வந்து இந்த சலுகைகள் கொடுக்கப்படுது, யூனிவர்சல் கிரெடிட்னு சொல்லி. இந்த யூனிவர்சல் கிரெடிட் பெறுறவங்க இப்போ ஒரு கேம் ஒன்று ஆடிக்கொண்டிருக்காங்க யூகேக்குள்ளே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட யூகே கவர்மெண்டோட டேட்டாவின்படி, தரவுகளின்படி மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் வந்து இந்த நலத்திட்டத்தை பெற்றுக்கொண்டிருக்காங்க யூகே அரசாங்கத்திட்ட இருந்து. அப்போ யூகே அரசாங்கம் இந்த அறிக்கைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னூற்றி எண்பத்தி மூன்று சதவீதத்துக்கு இது அதிகரிச்சிருக்குது. என்ன காரணம் என்று சொன்னால், பொய்யான தகவல்களையும் கொடுத்து பொய்யாக இந்த வேலை திட்டத்துக்கு கீழால, உதவி திட்டத்துக்கு கீழால பதிவு செய்து வேலை தேட போய் சொன்னா கூட வேலை தேட ஆர்வத்துக்கு முன்வராத அளவுக்கு நிறைய பேர் இந்த திட்டத்துக்கு கீழே பணத்தை பெற்றுக்கொண்டிருக்காங்கன்னு சொல்லி யூகே அரசாங்கம் தரவு சேகரிச்சிருக்கு. இந்த தரவினூடாக யூகே அரசாங்கம் என்ன செய்ய போகணும்னு சொன்னா இந்த திட்டத்தை பூராவுமே மறுசீரமைக்க போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள யூனிவர்சல் கிரெடிட் என்ற திட்டத்துக்குள்ள வந்து ஊனமுற்றோர்கள் தொடர்பான நலத்திட்டங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுகளில் வந்து கை வைக்க போகுது. கை வச்சு உண்மையா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல எல்லாம் சும்மா வீடு வழி இருப்பாங்க, ரெண்டு கால் ரெண்டு கையெல்லாம் இருக்கும், கார் ஓடி திரிவாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு கீழே வந்து ஊனமுற்றோர் உதவின்னு சொல்லி பெற்றுக் கொண்டிருப்பாங்க. ஆனால் உண்மைக்கும் கை கால் இல்லாதவன் எந்தவித சலுகையும் இல்லை, எந்தவித உதவியும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு திரிறான். அதே மாதிரி யூகேல இது நிறைய பேர் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த யூனிவர்சல் கிரெடிட் திட்டத்துக்கு கீழால இப்படி பொய் வேலை கள்ள வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் வந்து யூகே அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் அலசி ஆராய்ஞ்சு அவங்கள வந்து இந்த திட்டத்திலிருந்து விலக்களிக்க இருக்காங்க. முக்கியமா இந்த திட்டத்துல வந்து என்ன அவங்களோட பிரதான நோக்கம் என்று சொன்னா, இந்த முன்னூற்றி எண்பத்தி மூன்று சதவீதம் அதிகரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஆரம்பிக்கும் போது மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருந்த இடத்துல இப்ப வந்து ஒன்று தசம் எட்டு மில்லியனாக இருக்குது. அதுவும் கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சம் பேர் கிட்டத்தட்ட இதுல அதிகரிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னா பொய்யான முறையில பொய்யான தகவலை கொடுத்து இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொண்டிருக்காங்க. ஸோ இதனால யூகே அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு, இப்ப இந்த திட்டத்துல பங்கு பெற்றிருக்கிற அனைவர்களையும் வந்து மறுபரிசீலனை செய்து இவங்களோட தரவுகள், டேட்டாக்கள், தற்போதைய ஸ்டேட்டஸ் என்ன நிலையில இருக்கிறாங்க என்றதெல்லாம் மறுபரிசீலனை செய்து அதிலிருந்து இந்த வேலை தேடுபவர்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல முக்கியமாக வேலை இல்லாத நபர்கள், குறைந்த வருமானம் உடைய நபர்களுக்கு இப்போ கவர்மெண்ட் வந்து எந்த நாடாக இருந்தாலும், யூரோப் நாடாக இருந்தாலும், யூகே சுவிஸாக இருந்தாலும் அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லி. இதுல முன்னார்வம் காட்டம் இருக்கிறவங்கள ஸ்டேட்டஸை தெரிஞ்சு அறிஞ்சு அவங்களை இந்த யூனிவர்சல் கிரெடிட் என்ற திட்டத்துக்கு வெளியால, அதாவது இந்த நலத்திட்டத்துக்கு வெளியால தள்ளிட்டு முக்கியமாக உண்மைக்குமே இதுல பங்களிப்பு செய்யக்கூடிய ஆட்களுக்காக உதவித்தொகைகளை வழங்கி அரசு முடிவெடுத்திருக்குது. இதனூடாக வேலை வாய்ப்பு திட்டங்களை அதிகரிக்கலாம். என்னென்னு சொன்னா இந்த திட்டத்துக்குள்ள வச்சிருந்து காசை கொடுக்க கொடுக்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா வீட்டில் இருந்து கொண்டே தேவையில்லை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதனால இவங்களை வெளியேற்றி விட்டாங்கன்னு சொன்னா அவங்க வேலைக்கு போவாங்க. ஸோ அவங்களோட உற்பத்தியும் அதிகரிக்கும் என்ற மாதிரி தான் அவங்களோட கருத்து. ஸோ உள்நாட்டுக்குள்ள அவங்க வந்து இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்து நடைமுறைக்கு கொண்டு வர்றதுனால குறித்த வெளியேற்றப்படுற அந்த நபர்கள பங்களிப்பு, அதாவது வேலை சந்தையில் வந்து அவங்களோட பங்களிப்பு அதிகரிக்கும்னு சொல்லி யூகே கவர்மெண்ட் சொல்லுது. இது தொடர்பாக யூகேல இருக்கிறவங்களுக்கு மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கவ் டாட் யூகே என்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற செய்திகளில் இது ஒரு அங்கமாக இருக்குது, படிச்சு கொள்ளலாம். அதோட உங்களோட உறவினர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி முக்கியமான விடயங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.